கனடாவில் சமீபத்தில் நடந்து முடிந்த தேர்தலில் புதிய ஜனநாயக கட்சி அதாவது என்டிபி வெறும் ஏழு இடங்களை மட்டுமே கைப்பற்றியிருந்த நிலையிலே அக்கட்சிக்கு பாராளுமன்றத்தில் அதிகாரப்பூர்வ கட்சி அந்தஸ்து வழங்கப்பட மாட்டாது என அரசாங்க அவைத்தலைவர் ஸ்டீபன் மெக்கினன் தெரிவித்திருக்கின்றார். திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார். சட்டப்படி ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் பாராளுமன்றத்திலே குறைந்தபட்சம் பன்னிரண்டு ஆசனங்கள் தேவைப்படுவதே இதற்கு காரணம் என்று அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இதேவேளை கடந்த மாதம் நடைபெற்ற தேர்தலிலே தேசிய ஜனநாயக கட்சி படுதோல்வியை சந்தித்ததை தொடர்ந்து அதனுடைய ஆசனங்களினுடைய எண்ணிக்கை ஏழாக குறைந்தது. இதனைத் தொடர்ந்து அக்கட்சியினுடைய இடைக்கால தலைவர் டான் டேவிஸ், ஏனென்றால் தலைவராக இருந்த ஜக்மீத் சிங் பதவியை விலகிவிட்டார். இடைக்கால தலைவராக நியமிக்கப்பட்ட டான் டேவிஸ் பிரதமர் அலுவலகத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் தங்களுக்கு அதிகாரப்பூர்வ கட்சி அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும் எனவும் ஆசனங்களை குறைவாக வைத்திருக்கின்ற சில கட்சிகளுக்கு மாகாண சட்டமன்றங்களில் சில சமயங்களிலே இத்தகைய அந்தஸ்து வழங்கப்பட்டிருக்கின்ற முன்னுதாரணங்களை காட்டி அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். ஆனால் பெடரல் கவர்மெண்டினுடைய ரூல்ஸுக்கும் ப்ரொவின்சியல் கவர்மெண்ட்ஸினுடைய ரூல்ஸுக்கும் டிஃபரன்ஸ் நிறையவே இருக்கின்றது. மாகாண சட்டமன்றங்களினுடைய முன்னுதாரணங்களை பாராளுமன்றத்திலே கொண்டு வருவது என்பது சிறுபிள்ளைத்தனமான ஒரு விடயம். மத்திய அரசினுடைய நிலைப்பாடு தெளிவாக இருக்கின்றது. அத்திய அதிகாரப்பூர்வ கட்சி அந்தஸ்து இல்லாததால் தேசிய ஜனநாயக கட்சிக்கு பல்வேறு சலுகைகளும் உரிமைகளும் மறுக்கப்படும். குறிப்பாக நாடாளுமன்றத்திலே கேள்வி நேரத்தின் போது தினசரி கேள்விகளை எழுப்புகின்ற வாய்ப்பை என்டிபி இனி இழந்துவிடும். மேலும் நிலைக்குழுக்களில் அக்கட்சிக்கு உத்தரவாதமான இடங்கள் இனி கிடையாது. அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு வழங்கப்படுகின்ற நிதி ஆதாரங்களையும் தேசிய ஜனநாயக கட்சி இழக்க வேண்டி நேரிடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது உண்மையிலேயே தேசிய ஜனநாயக கட்சிக்கு ஒரு பின்னடைவாக கருதப்படுகின்றது. அக்கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலும் இதே போன்று அதிகாரப்பூர்வ கட்சி அந்தஸ்தை இழந்தது. இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டில் நடைபெற்ற தேர்தலில் மீண்டும் அந்த அந்தஸ்தை அக்கட்சி மீட்டுக் கொண்டிருந்தது. தற்போது ஏற்பட்டிருக்கின்ற இந்த சூழல் அக்கட்சியினுடைய பாராளுமன்ற செயற்பாடுகளிலும் நிதி ஆதாரங்களிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. திரு மெக்கினனின் இந்த அறிவிப்பு தேசிய ஜனநாயக கட்சியின் எதிர்கால அரசியல் நகர்வுகள் குறித்த கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. குறைந்த ஆசனங்களுடன் பாராளுமன்றத்தில் எவ்வாறு தமது கருத்துக்களை வலுவாக முன்வைக்கப் போகிறார்கள் என்பதும் இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவதற்காக அக்கட்சியின் திட்டங்கள் என்னவாக இருக்கும் என்பதும் இனிவரும் காலங்களில் தான் தெரிய வரும். நிச்சயமாக சலுகைகளும் நிதி வழங்கல்களும் நிறுத்தப்படுவது அக்கட்சியினுடைய மீளெழுச்சிக்கு தற்போதைய கடினமான சூழலிலே ஒரு நெருக்கடியாகத்தான் இருக்கும் என்பது வெளிப்படையாக தெரிகின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நேயர்களே. அதே போல நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.